அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் முகக்கவசம் அவசியம் என்று அறிவித்திருக்கிறது தமிழ்நாடு சுகாதாரத்துறை. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் 69 புதிய கொரோனா நோயாளிகளும் அதில் 2 பேர் மரணித்து போயிருப்பதாகவும் தமிழ்நாடு சுகாதாரத்துறை அறிவிச்சிருக்காங்க. மீண்டும் லாக்டவுன் வர இருக்கிறதா, எப்படி மீண்டும் கொரோனா வந்துச்சு, இதுலேருந்து எப்படி நம்ம தப்பிக்க போகிறோம் அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
2019 இறுதியில் சீனாவிலிருந்து பரப்பப்பட்ட எப்படின்னு வச்சுக்கலாம் கொரோனா ஒட்டுமொத்தமான உலகையுமே ஆட்டி படைச்சது. நான் தாண்டா பெரிய ஆளு அப்படின்னு நினைச்ச பல பேர் இந்த கொரோனாவில் தடம் தெரியாமல் அழிஞ்சு போனாங்க. நம்ம நோயில் இறந்தவங்களை வந்து குறைச்சி மதிப்பிடலை, அவங்கள வந்து இழிவுபடுத்த முடியாது. ஆனால் எல்லா அகந்தையும் ஆணவத்தையும் கொரோனா புரட்டி போட்டுச்சு. கோடி கோடியாக பணத்தை சேர்த்து வச்சுட்டான். ஆனால் சாப்பிட பொருள் இல்லாமல் பல பேர் கஷ்டப்பட்டாங்க. அப்போ கூட மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாங்க, கொரோனா வந்த பொழுதுதான் பல பேருக்கு சாப்பாடு எவ்வளோ முக்கியம், விவசாயம் எவ்வளோ முக்கியம், உணவுப் பொருள் எவ்வளோ முக்கியம்னு தெரிய வந்துச்சு. யாரும் நகை கடைக்கு போகல, யாரும் வந்து துணி கடைக்கு போகல, எல்லாரும் உணவை தேடி ஓடனா. ஒரு 6 மாதத்துக்கு வீட்டில் வந்து பருப்பு அரிசி இருந்துச்சுன்னா அவன் பெரிய ஆளு அப்படின்னு நினைக்க முடிஞ்சுது. அந்த அளவுக்கு ஒட்டுமொத்தமான கொரோனாவில் வந்த லாக்டவுனு பல பேருடைய தொழிலை நசுக்கி போடுது. பல பேர் லாக்டவுனில் தான் சில பையன் நல்லா இருந்தாருங்க, என்ன இப்போ ஒன்று எக்ஸல் சூப்பரில் போயிட்டு இருக்காரு, நல்லா இருந்தாங்க, பழைய சட்டையை போட்டிருக்காரு, லாக்டவுனோட முடிஞ்சிச்சுங்க. லாக்டவுனில் விழுந்தவர் தான், லாக்டவுனில் அவர் பிஸ்னஸ் காலி அப்படின்னு சொல்லி பல பேர் லாக்டவுனை வச்சு சம்பாதிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த இருக்கு இல்லையா, இந்த மாஸ்க் தயாரிக்கிறதுக்கு அதிகபட்சம் 75 பைசா ஆகும். ஆனால் கடையில் விற்கிறது 3 ரூபாய்க்கு விற்கணும். ஆனால் இந்த மாஸ்க்கை 40 ரூபாய்க்கு விற்றாங்க. நல்லா இருப்பாங்களா? அதே போல் வந்து N95 mask அதிகபட்சம் வந்து 15 ரூபா, அந்த மாஸ்க்கை 350 ரூபாய்க்கு விற்றாங்க. அதெல்லாம் சர்வசாதாரணமாக நான் மெடிக்கல் ரெப்ரஸன்டேட்டிவ் இருக்கும்போது அந்த மாஸ்க் வந்து மருத்துவர்கள் பயன்படுத்துவாங்க. அதிகமாக இந்த கொரோனாவில் நம்ம பயன்படுத்தி எல்லா பொருளையும் மருத்துவர் தான் பயன்படுத்துவாங்க. சானிடைசர் ஆரம்பித்து மாஸ்க்லேருந்து எல்லாமே. அப்போவே சானிடைசர் லிட்டர் லிட்டராக சானிடைசர் வரும். அதெல்லாம் வந்து என்ன எதோ ஒரு பாத்ரூமை கழுவி விடுவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் மெடிக்கல் ரெப்பாக இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ்லாம் பாத்ரூமை கழுவி விடுவோம். அவ்வளோ கிடக்கும் ரூமில் அந்த லிக்விட் சானிடைசர்லாம் வந்து அவ்வளோ கிடக்கும், அதை யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஆனால் கொரோனா வந்தப்போ எல்லாரும் காரில் பந்தாவுக்கு அதை வாங்கி வைப்போம் அப்படின்னு இப்போ காரில் வாங்கி வச்சாங்க. ஒன்று ஒன்று 150 200 எல்லா நிறுவனங்களும் அதை தயாரிக்க வச்சாங்க. அதை வச்சு பல பேர் சம்பாதிச்சாங்க. அப்படி இந்த மாஸ்க்கு, சானிடைசரு, அத்தியாவசிய பொருட்களுடைய அப்புறம் வந்து எல்லா பொருளுமே வந்து விலையேறிது. அது பல பேர் சம்பாதிச்சாங்க, பல பேர் வாழ்க்கை இழந்தாங்க. இப்படி பல பேருடைய வாழ்க்கையை புரட்டி போட்ட கொரோனாவும் லாக்டவுனும் மீண்டும் வருகிறதா அப்படிங்கிற கேள்வி இப்போது எழுந்திருக்கிறது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டுமே இப்போதைக்கு நிலவரப்படி 69 பேர், காலையில் ஒரு 12 மணி நிலவரப்படி 69 பேருக்கு கோவிட்-19 என்கிற புதிய வகை, அது அப்டேட்டட் வெர்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, எந்திரன் 2.0 மாதிரி கொரோனாவுடைய N8 1.8.1 அப்படிங்கிற புதிய வகை வைரஸ் இப்பொழுது தீவிரமாக பரவி கொண்டிருக்கிறதா. மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, நாங்கள் வந்து முகக்கவசம் அவசியம்னு சொல்லுது எப்படின்னா கட்டாயம் கிடையாது, அவசியம்தான், அதை அறிவுறுத்தலாக சொல்கிறோம், நீங்கள் போட்டுக்கணும்னு நாங்கள் வந்து அறிவுறுத்தலாக சொல்கிறோங்கிறாரு. ஆனால் நேற்று இருந்தே பல பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி காலையில் மெடிக்கலில் போகும்போதே மாஸ்க் கொஞ்சம் டிமாண்ட் ஆகுது அப்படிங்கிற கேள்வி இருக்கு. நான்லாம் ஒரு 50 மாஸ்க் வாங்கி வச்சுட்டேன், எப்படியும் வந்துடும் அப்படின்னு. அதே போல் தனி மனித இடைவெளியை கடைபிடிங்கள், முகம் கைகளை வந்து அது சுத்தமாக வச்சுக்கோங்க, சானிடைசரை பயன்படுத்துங்க அப்படின்னு சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. இதன் மூலமாகவே நம்ம புரிஞ்சுக்கலாம் கொரோனா தீவிரமாக தமிழ்நாட்டுக்குள்ள பரவி கொண்டிருக்கிறது. இந்தியா முழுக்க இப்போதைய நிலவரப்படி 200 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் 69 பேருக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. நம்மகிட்ட இருக்கிறது ஒன்னே ஒன்று தான், நம்மை நாமே தற்காத்து கொள்வது. அரசோ இல்லை வந்து வேற எதுவோ இதில் உதவி செய்ய முடியுமான இல்லை, நம்மளுடைய இம்யூனிட்டியை, நம்முடைய அன்றாட வாழ்க்கையினுடைய உணவை, அதே போல் வந்து நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையினுடைய ஸ்டைலை, லைஃப் ஸ்டைலை மாற்றுவதன் மூலமாக மட்டும்தான் இந்த நோய் தொற்று நம்ம தப்பிக்க முடியும். ஒரு பக்கம் கொரோனா தீவிரமாக பரவுதுன்னு சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் இந்த சீசனல் ஃபீவர் மிக தீவிரமாக பரவிக்கிட்டு இருக்கு. காய்ச்சல் வந்து எப்படியாவது ஒரு தடவையாவது வந்துட்டு போயிருங்கிற மாதிரி இந்த சீசன் வந்து வெயிலிருந்து கொஞ்சம் மழைக்கு மாறும்பொழுது, இந்த சம்மர் முடிகிற ஸ்டேஜில் இருக்கும்போது நிறைய உடல் வந்து அடாப்ட் பண்ணும். ஒரு வெயில் வரும்போது ஒரு காய்ச்சல் வரும், நிறைய பேருக்கு அம்மை நோயெல்லாம் வந்துட்டு போச்சு, நம்ம பிள்ளைகளுக்குலாம் அம்மை நோய் வந்துச்சு. அப்புறம் வந்து இந்த வெயில் முடிஞ்சு காற்று காலம் பிறக்கிறது இல்லையா, அப்படிங்கும்போது இது உடல் அடாப்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஃபீவர் வருது. இது நார்மல் ஃபீவர் தான், அதுவும் தீவிரமாக பரவுறதுனால அந்த ஃபீவரோடு இருப்பவங்க போய் செக் பண்ணால் அது கிட்டத்தட்ட கோவிட் மாதிரி தான் இருக்கும். கோவிட் டெஸ்ட்டில் பாசிட்டிவ் கூட வரும், ஆனால் அது கோவிட் கிடையாது, கொரோனா கிடையாது, பயப்பட தேவை கிடையாது, அது நார்மல் ஃபீவர் தான் அப்படிங்கிறதையும் சுகாதாரத்துறை சொல்லியிருக்காங்க. மீண்டும் லாக்டவுன் அப்படிங்கிறதையும் நம்மளால் கற்பனை பண்ணி பார்க்க முடியல. ஏன்னா எல்லாருடைய அன்றாட வாழ்க்கையும் முழுமையாக பாதிக்கப்படும், நிறைய பேருடைய பொருளாதாரம் கீழே விழும், ஒட்டுமொத்தமாக வந்து பெரிய பின்னடைவை வந்து ஒட்டுமொத்த நாடுமே சந்திக்கும். ஆனால் அந்த லாக்டவுன் காலகட்டம் தான் தனிப்பட்ட முறையில் மிகச்சிறந்த காலகட்டம்.
உண்மையிலேயே ஒரு சாலையில் நிம்மதியாக நடந்து போய், நிம்மதியாக வந்து வாக்கிங் போய், நிம்மதியாக சைக்கிளிங் போய், ஒரு போக்குவரத்து இடையூறு இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு சாலையில் போன காலகட்டம் அந்த கொரோனா காலகட்டம் தான். அப்போ மெடிக்கல் நிறுவனம் வச்சுருந்தோம், நிறுவனம் வச்சுருக்கிறோம். அதில் வந்து நமக்கு வந்து ஒரு இது கொடுத்துருந்தாங்க, சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்க, எங்கே வேணாலும் போய்க்கலான்னு ஒரு பாஸ் கொடுத்துருந்தாங்க. பாஸை காரில் ஒட்டிக்கிட்டு அது நிம்மதியாக இருந்துச்சு உண்மையிலேயே. எந்த சிக்கலும் இல்லாமல், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நல்லா ஆரோக்கியமான ஒன்று. கொரோனா வந்து ஒரு பயம் வந்துருச்சு, நமக்கு வந்துருமோ, அப்போ வரணும்னா இம்யூனிட்டி பவரை ஏற்றணும். அவன் இம்யூனிட்டி பவரை ஏற்றணும்னா அதுக்கு தானே உணவுப் பொருளை சாப்பிடணும். ஏற்கனவே வீசிங் டபுள் வேறு இருக்குது, ஈஸியாக தொட்டிக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த காலகட்டம் 2019 இறுதியிலேருந்து 2021 வரைக்கும், சிறைக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த 2 வருஷம் தான் ஒழுங்காக சாப்பிட்டு, ஒழுங்காக உடற்பயிற்சி பண்ணி, ஒழுங்காக வந்து நடந்து கால்களையும் உடம்பையும் உறுதியாக்கி யோகாலாம் பண்ணி கொஞ்சம் கோவத்தெல்லாம் குறைச்ச காலகட்டம் அந்த காலகட்டம் தான். அதனால் மீண்டும் கொரோனா வந்தால் கூட, மீண்டும் அதிகமான லாக்டவுன் போடப்பட்டாலும் கூட சர்வைவல், நம்மளை நம்மை தற்காத்து கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த கொரோனாவை பார்த்தோ லாக்டவுன் போட்டுருவாங்களோ நம்ம பயப்பட தேவையில்லை. நம்ம ஒவ்வொருத்தரும் நமக்கு தேவையான சரியான பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும். மக்கள் பீதியடையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அரசு அறிவுரை சொல்லும், குறைவாக தான் பரவிட்டு இருக்கு, ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதெல்லாம் நீங்கள் அறிவுரை தான், அவசியம்லாம் இல்லை, கட்டாயம்லாம் கிடையாது. நீங்கள் மாஸ்க் போடலாம், போட்டாலும் போடலாம், போடாமலும் இருக்கலாம். கைகளை சுத்தமாக வச்சுக்கோங்க, வீட்டுக்கு உள்ள போகும்போது கைகளை கழுவிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. அது மக்கள் உடனே பேனிக் ஆகிடக்கூடாது. எந்த மீண்டும் கோவிட் வருதா கோவிட் வருதான்னு பேனிக் ஆகிடக்கூடாது. எல்லாரும் மெடிக்கலில் போய் குஞ்சிடக்கூடாது, எல்லாரும் ஹாஸ்பிட்டலில் போய் முற்றுகையிடக்கூடாது அப்படிங்கிற கூட இருக்கலாம். ஆனால் பரவிக்கிட்டு இருக்கு. ஏன்னா டெத் ரேட்டு ஆரம்பிச்சிருக்கு. அதனால் கோவிட்-19ங்கிறது, கொரோனாங்கிறது, இது தொற்றுங்கிறது நம்மை மூலமாக தான், நம்ம மூலமாக தான் இன்னொருத்தருக்கு பரவுது அப்படிங்கிற புரிதல் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா, நாம் வந்து விழிப்புணர்வாக இருந்தால் அது வந்து நம்முடைய குடும்பத்தாரை பாதிக்காது. ஏன்னா வெளியே வந்துட்டு போகக்கூடியவங்க பெரும்பாலும் வீட்டில் மனைவி, பிள்ளைகள், அப்பா அம்மா வீட்டில் இருப்பாங்க. அவங்களால நிச்சயமாக பரவ போகிறது கிடையாது. பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வரக்கூடிய பிள்ளைகள்கிட்ட இருந்து வரலாம். அது ஒவ்வொரு பிள்ளைகளும் குடும்பத்தார் இருந்தால் வரும். அப்போ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவனோ தலைவியோ வேலைக்கு போகக்கூடியவங்க அவங்க பாதுகாப்பாக இருந்தால், அவங்க முகக்கவசம் அணிஞ்சு குறைந்தபட்ச தனி மனித இடைவெளியை கடைபிடிச்சி அவங்களுடைய கைகளை எங்கெங்கெல்லாம் தொடுறாங்களோ அதெல்லாம் சுத்தமாக வச்சுருந்தாங்க அப்படின்னா இது வந்து குடும்பத்தாருக்கு வராது. அப்படி ஒரு குடும்பத்துக்கு வரலாம், அப்படி ஒவ்வொரு குடும்பமும் பாதுகாப்பாக இருந்தால் இதை கட்டுப்படுத்த முடியும். முதல்ல ஆரோக்கியமான உணவு, கண்ட கருமத்தையும் திங்காமல், கண்டதையும் இது பண்ணாமல், இந்த புகை, இந்த மது இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்தி வச்சுருந்தா கோவிட்-19லேருந்து இந்த முறை நம்மளை தற்காத்து கொள்ள முடியும். கொரோனா வர்றது, லாக்டவுன் போடுறதை பற்றி கூட பயம் இல்லை. ஆனால் கொரோனா கொஞ்சம் அதிகமாக பரவி இந்த லாக்டவுனில் ஆரம்பித்தாங்கன்னா புது புது டாக்டராக கிளம்புவாங்க. திடீர்னு பார்த்தா ஒருத்தன் லைட்டு ஏற்றி பிடிங்க எல்லாரும் வீட்டு வாசலில், கொரோனா வராதும்மா. ஒருத்தன் go corona go, go corona go அப்படின்னு சொன்னால் கொரோனா வராது அப்படின்னு கிளம்புவாங்க. அப்புறம் தட்டை அடிப்பாங்க, லைட்டை அடித்து காட்டுவாங்க, விளக்கு பிடிச்சா கொரோனா வரும், விளக்கு பிடிச்சா எப்படா கொரோனா போகும் அப்படின்னு எவனுமே கேட்காம வீட்டு வாசலில் விளக்கை பிடிக்கிறது, மணி அடிக்கிறது, எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஒருத்தன் சாணியை குடிச்சா கொரோனா போயிடும் சொல்லி சாணியை குடிச்சிட்டு பேதி வந்தே செத்து போனான். இன்னொருத்தன் பார்த்தா கோமியத்தை குடிச்சா கொரோனா வந்துடும் சொல்லி கிட்னி அமிஞ்சு செத்து போனான். இப்படி பல பேர் இருக்காங்க. இந்த மாதிரி கோமியத்தை குடிக்கலாம், சாணியை குடிக்கலாம், அப்புறம் வந்து புது புது மருந்து பேராக சொல்லுவாங்க. இதெல்லாம் சித்த மருத்துவத்தில் வந்து இதெல்லாம் இருக்குது, இந்த குறிப்புகள் இருக்குது, இது வந்து யுனானியில் இந்த குறிப்புகள் இருக்குது, ஆயுர்வேதத்தில் இந்த குறிப்புகள் இருக்குது. அது எல்லாமே வந்து தற்காப்புக்காக லாங் ஸ்டாண்டிங்காக எடுத்து உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு சித்தா, யுனானி, ஆயுர்வேதா, நேச்சுரோபதி எல்லாமே உதவுது. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. எல்லாமே வந்து நமக்கு தேவைதான். நம்ம அன்றாட வாழ்க்கையிலோட சாப்பிடக்கூடிய பொருட்களே வந்து உணவாக மாறி உணவே மருந்தாக மாறி இருக்குது. ஆனால் இதுதான் தீர்வு அப்படின்னு இது வரைக்கும் எதுவுமே இல்லை. வேக்சின் தான் தீர்வு, நிலவேம்பு கசாயம் தான் தீர்வு, கபசுர குடிநீர் தான் தீர்வு அப்படின்னு இல்லை. அதெல்லாம் நம்ம உடம்புக்கு வந்து இம்யூனிட்டியை தரக்கூடியது, கொஞ்சம் எதிர்ப்பாட்டில் கொடுக்கக்கூடியது இந்த நிலவேம்பு கசாயம், கபசுர குடிநீர். இது ரொம்ப நீண்ட நாளாக குடிக்கணும். இது கொரோனா வந்த உடனே குடிக்கிறது, ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாக குடிக்க சொல்கிறான். இவன் அப்படி குடிக்க மாட்டான், வரும்போது தான் குடிப்பான். வரும்போது பிரண்ட துவையில கொண்டு வாங்க, கருவேப்பிலை துவையில கொண்டு வாங்க, எள்ளு துவையில கொண்டு வாங்க, கோழி ரசத்தை கொண்டு வாங்க. நோய் வந்தப்புறம் தான் எல்லாத்தையும் சாப்பிடுவோம்னா அது நோய் என்ன, நீ கோழி ரசத்தை உள்ளே ஊற்றிட்டான்டா நம்ம செத்து போயிடுவோம் அது நினைக்குமா? ஏன் நிலவேம்பு கஷாயத்தை உள்ளே ஊற்றிட்டாரு செத்து போயிடுவோம்னு நினைக்குமா? அதை லாங் ஸ்டாண்டிங்காக வந்து நீ குடிக்கணும். அதெல்லாம் செய்யறது கிடையாது. வந்த உடனே இவருக்கு வந்து இவருக்கு ஏதாவது ஒரு நோய் வந்துடக்கூடாது, வந்த உடனே வந்து முழு டாக்டராக மாறிடுவாங்க. அது வந்து ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, யூடியூப்பு, கொரோனா வந்து கொரோனாவிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய தைலம், கொரோனாவில் காப்பாற்றும் லேகியம், கொரோனாவில் காப்பாற்றும் ரசம் அப்படின்னு கிளம்பிடுவாங்க. அதை நினைச்சா தான் நமக்கு பயமா இருக்கு. கொரோனா நினைச்சு பயம் இல்லை, இந்த கொரோனால கிளம்புற டாக்டரை நினைச்சாதான் நமக்கு பயமா இருக்கு. ஓகே ஓகே படத்தில் உதயநிதி ஸ்டாலின் வந்து உள்ள போய் வந்து சூசைட் கதவு பிடிக்குவார். வெளியே இருக்க சந்தானம் வந்து ஆக்ஷன்லாம் பண்ணி இந்த ரூமோட அளவு என்ன, வெலாசிட்டி என்னன்னு கேட்டுருப்பார். எப்பா அவன் உள்ள போனதை விட நீ பண்ணதான்ப்பா எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லி சரண்யாமா சொல்லுவாங்க. அது மாதிரி கொரோனாவை நினைச்சு பயப்படுறதை விட இந்த புது புது டாக்டரை நினைச்சு தான் நமக்கு ஏன்னா பீதியை கலப்பாங்க. நமக்கு கொரோனாவே வந்திருக்காது, ஆனால் இவன் பேசுறத கடலுமே செத்து போயிடுவான், அந்த அளவுக்கு பேசுவாங்க. அதிலிருந்து கொஞ்சம் தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் சேர்ந்து இந்த யூடியூப்ல கொரோனா குறித்து எவனோ விழிப்புணர்வு காணொலிகளை பேரில் இதை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, தைலத்தை சாப்பிடுங்க, லேகியத்தை சாப்பிடுங்க, அந்த கண்ணியை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்கன்னு சொல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறத அதை தடை பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த எண்ணெயை வந்து யார் யாரெல்லாம் தடை பண்ணுறாங்க, இதை கொஞ்சம் தடை பண்ணுங்க. ஏன்னா பீதியை கிளப்பியே பாதி பேதியில் போக வைக்கிறாங்க. ஒரு டாக்டரு நீங்கள் வந்து சர்க்கரை சாப்பிடாதீங்க, வெள்ளை சீனி சாப்பிடாதீங்க, நாட்டு சக்கரை கருப்பட்டி சாப்பிடுங்க, தேன் சாப்பிடுங்கன்றாரு. இன்னொரு டாக்டரு நம்ம உடம்புக்குள்ள தொண்டையை விட்டு இறங்கிட்டாலே எல்லாமே சுகர் தான். நாட்டு சர்க்கரையோ சீனியோ கருப்பட்டியோ தேனோ அது இனிப்பாக தான் உடம்பு பார்க்கும், எல்லாமே இனிப்பு தான். இதை விட பழங்கள் இருக்க இனிப்பு வந்து ரொம்ப அதிகமானது. அதனால மா, பலா, வாழை இந்த பழங்களை சாப்பிடாதீங்க, அதில் அதிகமான சுகர் கண்டென்ட் இருக்குன்னு ஒரு டாக்டர் சொல்றாரு. இன்னொரு டாக்டர் சீசனல் ஃப்ரூட் எது கிடைச்சாலும் எடுத்து சாப்பிடுங்க, ஒரு நாளைக்கு ஒரு செவ்வாழை பழம் சாப்பிடுங்கன்றாரு. இன்னொரு பக்கம் பார்த்தா வெண்டைக்காய் சாப்பிடாதீங்க, அது உடம்புக்கு நல்லது இல்லைன்றாரு. இன்னொரு டாக்டர் வெண்டைக்காவை அறுத்து ரெண்டா தண்ணிக்குள்ள போட்டு வச்சு மறுநாள் காலையில் அந்த தண்ணி எடுத்து கொடுத்தீங்கன்னா இம்யூனிட்டி பவருக்கு அது ரொம்ப நல்லதுன்றாங்க. ஒரு பக்கம் பார்த்தா இரவு நட்ஸ் 5 பாதாம், 5 பிஸ்தா, 5 முந்திரி, 5 பேரிச்சை, 5 வால்நட்டு, 5 ட்ரை கிரேப்ஸ் இதை ஊற வச்சு மறுநாள் காலையில் இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி அதுக்குள்ளே ஒரு செவ்வாழை பழத்தை போட்டு அதுக்குள்ளே வந்து பாதாம் பிசினை உள்ளே போட்டு அதுக்குள்ளே வந்து வெள்ளரி பழ விதை, அதுக்குள்ளே வந்து தர்பூசணி விதை, இதெல்லாம் போட்டு குடிச்சிங்கன்னா நல்ல புஷ்டியாக இருக்கலான்றாங்க. இன்னொரு பக்கம் அதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உடம்பு வெயிட் தான் போடும், உடம்பு மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்றாங்க. எதைத்தான் கேட்கறது, எதைத்தான் பார்க்கறது, எதைத்தான் செய்யறது? ஒரு பக்கம் பார்த்தா சோறு நல்லா சாப்பிடுங்க, அப்பதான் கார்போஹைட்ரேட் உடம்புக்கு தேவை, பெரிய பெரிய ஃபுட்பால் பிளேயர்லாம் கார்போஹைட்ரேட் கார்ப்ஸ் ஏத்துறாங்கன்றாங்க. இன்னொரு பக்கம் நீங்க வெறும் கார்போஹைட்ரேட் ஏற்றினா தொப்பை தான் போடும், அதனால எந்த பயன் இல்லைன்றாங்க. ஒரு பக்கம் பார்த்தா நார்ச்சத்து நமக்கு தேவைப்படுது, காய்கறிகளை நிறைய சாப்பிடுன்றாங்க. இன்னொரு பக்கம் காய்கறிகளில் வந்து பூச்சி மருந்து அதிகம் இருக்கு, நீங்க நல்லாவே உடற்பயிற்சி பண்ணாலும் யோகாவே பண்ணாலும் காய்கறிகளை சாப்பிட்டா நீங்க செத்து போயிருவீங்க. கேரளாவில் ஒரு புகழ்பெற்ற நடிகர் காய்கறியா சாப்பிட்டு த்ரோட்டு கேன்சர் வந்து செத்து போயிட்டாருன்றாங்க. எதை தாண்டா சாப்பிடுறது நாங்க?
saattai எடுத்து நாட்டை திருத்து.